ரொம்ப சிம்பிள். தூக்கி நிப்பாட்ட போகிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே செய்யலை, எந்த பயிற்சியும் பண்ணலை. இதுக்கு அப்புறம் தான் பயிற்சி. இங்கே பாருங்கள், இந்த ஷோல்டர் அப்படியே ஃபுல்லாக டில்ட் பண்ணிடணும். 30 செகண்ட்ஸ். 30 செகண்ட்ஸ் முடியலை அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக பண்ணிக்கலாம். மினிமம் 10 செகண்ட்ஸ் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே shoulder tilt. Again one more. என்னால் 10 செகண்ட்ஸ் முடியலை அப்படின்னா 5 செகண்ட்ஸ் ஆகுது பண்ணுங்கள். உங்களுடைய வயதையும் வலிமையையும் பொறுத்து அந்த டில்ட் பண்ணி நிப்பாட்டி இருக்க நேரத்தை கூட்டிக்கலாம். 10 செகண்ட்ஸ்லேருந்து 30 செகண்ட்ஸ் வரைக்கும் வச்சுக்கோங்க. இன்னும் அப்படியே டில்ட், அவ்வளோதான். இடையில ஓய்வு வேணும்னா அதே மாதிரி படுத்து சிறிது நேரம் ஓய்வு. இது தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் காலையில் எழுந்திருக்க போகிறதுக்கு முன்னாடியும் செய்ய வேண்டிய பயிற்சி. மீண்டும் ஒரு முறை செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். நெஞ்சை ஒட்டி கை, இங்கே கை வச்சு தூக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபுல்லாக ரைஸ் பண்ணி டில்ட். அதாவது என் கண்ணு இவ்வளோ டிகிரியில் வந்து திரும்புது. உங்களால் எவ்வளோ முடியுமோ இந்த ஷோல்டர் அப்படி திருப்பணும். அர்த்த மச்சேந்திராசனம் மாதிரி. ஆனால் அது உட்காந்து பண்ணுறது, நம்ம படுத்து பண்ணுறோம், ரிலாக்ஸாக பண்ணுறோம். Spine tilt. இப்போ என்னுடைய கண்கள் கேமரா வரைக்கும் பார்க்குது. ஸோ உங்களுக்கு கண்களுக்கும் சேர்ந்த பயிற்சி. முடிச்சுட்டு குப்புறப்படுத்துருங்க. ஓய்வு தேவை என்றால், இல்லாட்டினா காலை மடக்கி லெஃப்ட் ரைட். சைடு. இது ரிலாக்ஸ். இந்த ரிலாக்ஸை வந்து நீங்கள் 10 மணிக்கலாம், 20 மணிக்கலாம்.